பல பொருளாதார ஏற்றம் திடீர் சந்தோஷம் அபாரமான ஏற்றம் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான ரிஷபராசி அந்த ரிஷபலக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடமான பணம் அசாத்தியமான பொருளாதார ஏற்றம் நினைத்த காரியங்கள் கைகூடுவது நிறைய விஷயங்கள் நம்மை சார்ந்து நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் காதல் கைகூடுவது படிப்புல பெரிய வெற்றியை கொடுக்கிறது மிகப்பெரிய நம்பிக்கையை அழித்தருவது அசாத்தியமான கணக்கு போட்டு ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி அறிவு பயங்கரமா இருக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான நிறம் பிங்கு நிறம் கடகராசி அது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும் ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் வீட்டுல எல்லாம் தாய்மார்கள் இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கு இந்த நாள் அறிவு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேலை செய்யும் பொருளாதாரத்துல அசாத்தியமான மேன்மையை காணக்கூடிய நாள் ஸ்ரீராம சந்திர மூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறைய சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும் கோபம் கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணுவீங்க வந்து நிறைய பேருக்கு கிஃப்ட் சர்டிபிகேட் ஒரு புது விஷயத்தை கத்துக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னா உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆந்திரமா ராசி அந்த கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனம் தானியம் ரெண்டுமே அதிகரிக்கும் வீட்டுல சாமானும் நிறைய இருக்கும் சேரும் பணமும் நல்லா சேரும் வாக்பளித்தம் அதிகரிக்கக்கூடிய நாள் பெரிய ஒரு கொழுப்பு மிகப்பெரிய மேன்மை அசாத்தியமான சக்சஸ் எல்லாம் இருக்கக்கூடிய நாளாக கூட நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான லிங்கு நிறம் துலாம் ராசியால் துலாம் லக்னம் சார்ந்த விலை உயர்ந்த பொருட்களை எடுத்து நம்ம செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இடமாற்றம் வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் மிகுந்த நம்பிக்கை அசாத்தியமான திருப்தியை காணக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் படிப்பு சம்பந்தப்பட்ட தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும் ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்கிறவர்கள் நல்லா இருக்கும் வீட்டுல எல்லாம் தாய்மார்கள் இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கு இந்த நாள் அறிவு கொஞ்சம் ஜாஸ்தியா வேலை செய்யும் பொருளாதாரத்துல அசாத்தியமான மேன்மையை காணக்கூடிய நாள் ஸ்ரீராம சந்திர மூர்த்தி வழிபாடு எச்சத்தை கொடுப்பார் ராசியான் ஆரம்பிச்சுட்டேன் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ப்ரமோஷன் பட்டமளிப்பு விழா பாராட்டுக்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மை சார்ந்து நடக்கும் அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் எங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆந்திரம் மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும் புக்ஸ் டாக்குமெண்ட்ஸ் ஆடிட்டு அக்கௌண்ட்ஸ் எழுத்து கணக்கு சம்பந்தப்பட்ட வேலை கிடைப்பதற்கான வேலை கிடைப்பதற்கான பிராப்தம் இருக்கு அமோகமான நாள் நீங்க எடுத்துட்டு இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப பாசிட்டிவா நடக்கும் மிகப்பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி பிங்க் நிறம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா வெறுப்பா ஒரு சில விஷயங்கள் பண்ணுவீங்க ஆனா அதுவும் பாசிட்டிவா முடியும் அமோகமான நாள் இல்லைன்னா வீட்டுல பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும் நல்ல காரியங்கள் நடக்கும் எடுத்த காரியங்கள்ல வெற்றி இருக்கும் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியா செட்டில் ஆகக்கூடிய நாள் பலவிதமான நன்மைகள் நடக்கும் ஆனா அவசரப்படக்கூடாது இந்த நாள் டென்ஷன்னால கோபத்தினால உணர்ச்சி வசப்படுறதுனால ஒரு விஷயங்கள் நம்ம கைவிட்டு போற மாதிரி இருக்கு பாத்துக்கணும் மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது நல்லா வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனும் கல்பொரட்சம் மந்திராலய மகா பிரபு நாகவே சுவாமி அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது ராசி மஞ்சள் மேலும் தகவலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி